அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
அரிது.
மானிடராய் பிறந்தாலும் கோன் குருட செவிடி வேடிக்கைக்கு பிறத்தல் அரிது.
அரிது.
பேர் இங்கு பிறந்த காலையில் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
காலையில் ஆமாம்.
நியாயமும் கல்வியும் நயந்த காலையில் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது.
காலையில் அரிது.
தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்துடுமே.
ஆமாம். பழுத்திருந்துமே.
அதாவது ஒரு மனிதன் எதை செய்ய வேண்டுமோ அதை தான் செய்யணும்.
ஆமாம். ஆமாம். செய்ய வேண்டும்.
அதாவது பாவம் ஒன்று, புண்ணியம் ஒன்று.
ஆமாம். புண்ணியம் ஒன்று.
இது என்ன செய்யறாங்களா, தேவாதி தேவன் எல்லாம் ஒருமிக்க சேர்ந்து இந்த படைக்கும் தொழில பிரம்மகிட்ட கொடுக்குறாங்க.
சேர்ந்து ஆமாம். பிரம்மனிடம்.
ஆமா, அந்த பிரம்மதேவர்
ஆமாம். சைலண்ட்.
எப்படியா அப்படியாகவே படைக்கும் தொழிலை பிரம்மன் செய்கிறார்.
ஆமாம். செய்கின்றார்.
இந்த பூதேவி பார்க்கிறது. அதாவது பிரம்ம கபாலத்திற்கு உதிரம் சாதிக்க வேண்டும், பூமி பாரதம் தாங்க முடியல.
ஆமாம்.
அப்ப போய் பூமாதேவி சொன்னாங்க அப்படின்னு தான் நாம வரலாறு படிச்சிருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் முழுமையான காரணம் அது அல்ல.
அதல்ல.
எது?
அதல்ல.
இதற்கு முன்னமாகவே உங்களுக்கு பூமி பாரதம் அதிகமாகி போகுது.
ஆமாம்.
எப்படியா?
பூமி பாரம்.
ஆமா. அப்படி அதிகமான உடனே இந்த அம்மா போய் முறையிடுறாங்க.
ஆமாம்.
அப்படி முறையிட்ட பொழுது ஜீவனைகள் எல்லாம் உலகத்திலே கோடான கோடி ஜீவனை பெருத்துன்னு போயிட்டே இருக்குது.
ஆமாம். பெருத்துன்னு போயினே இருக்குது.
ஆமா. அப்படி பெருத்து செல்லும் பொழுது இதை திருமூர்த்தி தேவனம் பார்க்கிறாங்க.
ஆமாம்.
என்னடா இது, அப்ப பிறந்த ஜீவன் இப்படியே இருந்தா பூதேவி எப்படி தாங்க முடியும்?
ஆமாம். எப்படி முடியும்?
யுகங்கள் தோறும் இந்த ஜீவனை படைச்சுக்கிட்டே இருந்தா யாராலும் தாங்க முடியாது பாருங்க.
ஆமாம். ஆமா. தாங்க முடியாது.
அதனால அப்படியானால் ஒரு நிபந்தனை, பிறந்த ஜீவன்கள் ஒரு நாள் தினம் அதை இறக்கும்படியாக செய்ய வேண்டும்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எப்படியா?
இறக்கும்படியாக.
ஆமா, அது இறக்க வேண்டும்.
ஆமா.
அந்த ஆன்மாவாகப்பட்டது எப்படியா புண்ணியத்தை செய்தால் நல்லபடியோடு எங்கே செல்ல வேண்டும்?
ஆமாம். எங்கங்க?
பதவி அடைய வேண்டும்.
பதவி அடைய வேண்டும்.
ஆமா, அந்த பதவி என்றால் மறு பிறப்பு கிடையாது.
ஆமாம்.
ஆனா எல்லாம் அதான் சொல்லுவாங்க, கர்ணமோட்சம், வாலி மோட்சம்.
ஆமாம். கர்ணபட்சம், வாலிபட்சம்.
அதாவது மோட்சத்திற்கு மறு பிறப்பு உண்டு.
ஆமாம்.
ஆமா. ஆனால் பதவிக்கு மறு பிறப்பு கிடையாது.
ஆமாம்.
ஆமா. அதனாலதான் கர்ணனுக்கு மறு பிறப்பு உண்டு, வாலிக்கு மறு பிறப்பு உண்டு.
ஆமாம். மறுபிறப்பு உண்டு.
அவங்களெல்லாம் மோட்சம்.
மோட்சம்.
பதவிக்கு மறு பிறப்பு கிடையாது.
கிடையாது.
இப்படியாகவே இதை பார்த்தார்கள்.
ஆமாம்.
இதை கவரக்கூடிய தொழில் யாரிடம் கொடுக்கலாம் அப்படி பார்க்கும் பொழுது இதற்கு தகுதியான ஆளு யமதர்மன்.
ஆமாம். ஆமாம். யமதர்மன்.
ஆமா, அப்படி என்று சிவபெருமான் பார்த்தார்.
யமதர்மன். ஆமாம்.
அதே யமதர்மா, இனி முதற்கொண்டு எந்த ஜீவனாக இருந்தாலும் கால முடிவினை கண்டு அந்த ஜீவனை நீ கவர வேண்டும் அப்படின்னு அப்பதான் அவர்கிட்ட கொடுக்குறாங்க இந்த பொறுப்பு.
இருந்தாலும் கண்டு கவர வேண்டும். ஆமாம். பொறுப்பாக கொடுக்குறாங்க.
ஆமா, எப்படியா? அதன் பிறகு இந்த பிறந்த ஜீவனை எல்லாம் அப்பதான் நமனாகப்பட்டவர் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா எல்லாத்தையும் கழிச்சுக்கிட்டு வராரு.
சைலண்ட். ஆமாம். ஓ, ஒண்ணு ஒண்ணா காட்சி கட்டினே வராங்க அப்படியே.
ஆமா, இதை பார்த்தார்கள்.
ஆமா.
எல்லாம் கொண்டு போய் ஒரே இடத்துல வச்சா தேவலோகம் தாங்கலாம்.
ஆமா. தாங்கல.
எப்படியா?
தேவலோகம் தாங்கவில்லை.
தெய்வேந்திரன் பார்க்கிறார். ஐயா, எல்லாருக்கும் சொர்க்க பதவி கொடுத்தா இது என்ன ஆகுது?
ஆமா. ஆமா.
தேவசபையா இல்ல என்ன இது காரணம் அப்படின்றார்.
ஆமா.
அப்ப சக்தி பார்க்கிறாங்க.
சைலண்ட்.
வா, தயவு செய்து யாரும் பேசாதீங்க. ஏப்பாடியா சக்தி பார்க்கிறார்கள்.
ஆமா.
இது என்னடா இது சுவாமி, என் மனதிலே ஒரு கருத்து.
கருத்து.
ஏப்பாடியா வேண்டுமானால் உங்களுக்கு சம்மதமையில் அதை நான் செய்கிறேன் அப்படின்னாங்க.
ஆமா, செய்கின்றேன்.
ஐயா, யானை முதல் எறும்பு கடை எந்த ஜீவனாக இருந்தாலும் பாவம் ஒன்று புண்ணியம் ஒன்று, அதை தனித்தனியாக பிரித்து எப்படியா பாவத்திற்கு ஏற்றவாறு ஒரு நரகத்தையும் புண்ணியத்திற்கு ஏற்றவாறு இந்த சொர்க்கத்தையும் கொடுங்க அப்படின்னு இந்த பார்வதி சொல்றாங்க.
ஆமா. இருந்தாலும் பாவம் ஒன்று, புண்ணியம் ஒன்று, பிரித்து. ஆமா. நரகத்தையும் ஆமாம் சொர்க்கத்தையும் கொடுங்க. ஆ, ஆமாம்.
அப்படி சொன்ன பொழுது அதன் பிரகாரம் இந்த அம்மானுடைய வலது புஜத்திலே இருந்து புண்ணியமும் இடது புஜத்திலே இருந்து பாவத்தையும் இதை தோற்றுவித்து யாரிடம் கொடுத்தார்கள்?
ஆ, ஆமாம். இருந்து. ஆமா. இருந்து பாவத்தையும். ஆமா.
யமனிடம் கொடுத்தார்கள்.
யமனிடம் கொடுத்தார்கள்.
ஆமா, அந்த யமதர்மன் இந்த பாவமும் அந்த புண்ணியமும் வைத்துக் கொண்டு எப்படியா காலமுடிவுகளை கண்டு சிவனுடைய தான் கவருவது அதை பாவத்தை செய்திருந்தால் எப்படியா நரகங்கள் 28.
ஆ, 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 கண்டு. ஆமாம். ஆ, ஆ, ஆமாம். ஆமா, 28 நரகங்கள் 28.
ஆமா, நரகங்கள் 28.
ஆமாம்.
எப்படியா இந்த 28 நரகத்திலும் யார் யார் எப்படி பாவத்தை செய்கிறார் அந்தந்த பாவத்திற்கு தகுந்தவாறு நரகத்தில் கொண்டு போய் ஆழ்த்துவது.
ஆ, ஆமாம். செய்கின்றார். ஆமாம். ஆமாம்.
புண்ணியத்தை செய்தால் தெய்வ இந்திரன் புஷ்பக விமானத்தை அமர செய்து சொர்க்கோலகத்தில் கொண்டு போய் வைப்பது.
ஆ, ஆமாம். அமரச் செய்து சொர்க்க உலகத்தில்.
அதாவது இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, எப்படியா எவ்வளோ நாடக ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் இறைவன் பதி சேர்றாங்க.
ஆ, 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 ஆமாம். ஆமாங்க.
அதாவது இன்னைக்கு வர காலகட்டங்கள் நாடக ஆசிரியர்கள் எல்லாம் அது நாம தரம்னு சொல்ல முடியாது.
ஆமாம். சொல்றது கேப்பே இல்லையா?
எப்படியா சொல்ல முடியாது.
ஆ, ஆ,
நான் சொல்றது கேட்பே இல்லையா?
ஒரு 4 தினங்கள் ஆகுது.
ஆ, ஆமாம்.
எப்படியா இவங்க எல்லாருக்கும் தெரியும்.
4 தினங்கள். ஆ, ஆ.
செவலபுரியை சேர்ந்த சுப்பிரமணியன் ஆசிரியர், அவருடைய புள்ளன்னு சொல்லுவாங்க ரேணு நாடக ஆசிரியர்.
சேர்ந்த. ஆமாம். ஆமாம். ரேணு நாடகாசிரியர்.
எப்படியா ரேணு ஆசிரியர்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ரேணு நாடகாசிரியர். ஆமாம், தெரியும்.
அதாவது பெண் வேடத்துல ஒரு சிறந்த ஒரு கலைஞர்.
ஆ, ஆமாம். ஆமாங்க.
கால கொடுமை ஒரு 4 நாள் ஆகுது அவர் இறந்து.
ஆ, ஆமாம். ஆமாம்.
எப்படியா யாருமே எதிர்பார்க்கல.
இறந்து. ஆ, ஆ.
ஆபரேஷன் பண்ணாங்க, வலி தாங்க முடியாத அவரா போய் மெத்த மேல ஏறி அவரா தலைகீழ குதிச்சிட்டாரு.
ஆமா. ஆ, சைலண்ட். ஆ, ஆ, ஆமா.
எப்படியா இது ஏன் சொல்றேன்னா, இறைவன் பதியை சேர்ந்த இக்கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் ஆதியாரு இன்னும் கோவிந்தசாமி நாடக ஆசிரியர்.
சேர்ந்த. ஆமாம். ஆமாம். ஆ, கோவிந்தசாமி நாடகாசிரியர்.
எப்படியா ஆறுயிர் ஐயா அவர்கள் இந்த அர்ஜுன வேடத்தை சிறப்பா ஆடுவார்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கோவிந்தசாமி நாடகாசிரியர். ஆ, ஆமாம்.
அர்ஜுன வேடம் சிறந்த முறையில் ஆடுவார்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ, ஆமா. ஆமாம்.
எப்படியா இறைவன் பதியை சேர்ந்த அருள் ஐயா அவர்கள், நாடக ஆசிரியர் கோவிந்தசாமி ஐயா அவர்கள், ஐயாவுடைய திவ்ய திருவடி கமலத்திற்கும் அவர் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எப்படியா பெற்ற பிள்ளைகள் பேர குழந்தைகள் அனைவருடைய பாதத்திற்கும் இந்த அரியதோர் வாய்ப்பினை நல்கிய புண்ணிய உத்தமர்கள் எப்படியா ஆமா அனைவருடைய பாதத்திற்கும் சபையோருக்கும் நாடக ஆசிரியருக்கும் அடிய மக்களும் ஒன்றும் தெரியாதவன் மேற்கு வந்தனம்.
ஆ, ஐயாவர்கள் பாதத்திற்கும் ஆமாம். ஆமாம். பாதத்திற்கும் ஆமாம். ஆமாம். புண்ணியத்தவர்கள் பாதத்திற்கும் ஆமாம். ஆமாம். மகாராஜா.
ஓ
சுபதேவ் இன்னும் கொண்டியாங்குப்பத்தை சேர்ந்த இன்னும் அருமையானார் இன்னும் வைகுந்தம் இது அன்னார் அவர்கள் இது அடியனுக்காக வேண்டிய 51 ரூபாயும் இன்னும் சின்ன பார்த்திபன் நாடக ஆசிரியர் அவருக்காக வேண்டிய 51 ரூபாய் சுபோதயம் மங்கிலேயும் சாட்சாத் எம்பெருமான் இருக்குமாறு அம்மனையும் ஆண்டவனையும் பிரார்த்திக்கின்றோம்.
ஆமாம். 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 போதும்.
சுபோதயம்.
போதும்.
என்ன மச்சான்?
ஐயா
அவுனாச்சியா?
ஏ பிரமணந்தம் இருந்தாயா?
சுவாமி. ஆமாம்,
ஜலந்திர வந்து விட்டோம்.
வந்துவிட்டோம்.
ஆனால் ஜலேந்திர துறந்தால் நாரத மகாமுனி வந்திருந்த அதுக்காகட்டுமே.
ஆகட்டுங்க.
என்னடா சத்தம்?
சத்தம் 350.
நானு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தான். அது ஒரு சில காரணத்தினால சொல்லாத விட்ட ஞாபகம் இல்லாத போச்சு. அதாவது நாடகத்திலேயே மிகவும் சிறந்த ஒரு நாடகம் இந்த நாடகம்.
நாடகம், இந்த நாடகம்
ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது இருக்கும்.
தெரியாத இருக்கும்.
ஏன் சொல்றேன்னு கேட்டாக்கா, கணவன் மனைவியாக இருவருடைய ஜோதியும் பகவானுடைய பாதத்திலே போய் ஜோதியோடு ஜோதியாக இவங்க தான் ரெண்டு பேரும் போய் ஐக்கியமாகறாங்க.
ஆமாம் ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் தான்.
எது இந்த நாடகம் மிகவும் ஒரு சிறந்த நாடகம்.
ஆமாம்
இது வெளிப்படையா யாரும் சொல்றது அதிகமா கொண்டு போறது கிடையாது.
ஆமாங்க.
ஏப்படியா இதை கொண்டு போவாதனால இது அதிகமா தெரியுது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நாடகத்தை சொல்றது பிருந்தாவதி மோட்சம் சொல்லிட்டு போடுவாங்க.
ஆமாம், பிருந்தாவதி மோட்சம்.
எது? ஆமா. ஆனால் கணவன் மனைவி இருவருமே சாட்சாத் எம்பெருமான் நாராயணனுடைய பாத நிலையில போய் ஜோதியா போய் ஐக்கியமாகறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எது? இதுல ரெண்டே பேர், இவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமாம்.
அது எதனால்?
எதனால்?
அந்த துளசியினுடைய மகிமையால் போய் சேர்றாங்க.
ஓ, துளசி மகிமை, மகிமை.
எது? அந்த துளசியினுடைய மகிமையால இவர்கள் ரெண்டு பேரும் ஜோதியா போய் சேர்றாங்க நாராயணனிடம்.
ஆமாம்.
எது? அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம்.
சரித்திரம்.
இந்த சரித்திரம் யார் வந்தாங்கன்னா
ஆமாம். நாரத பெருந்தகையார்.
ஐயா நாரதா, ஐயா நாரதா முடிய வாழ்வே.
அருமுனியோரே உந்தன் பாதாரவிந்தம். அருமுனியோரே உந்தன் பாதாரவிந்தம். பெருமானாய் போற்றுகிறேன்.
என்னடா?
உலகத்திற்கெல்லாம் வத்தி போட்டி ஒரே ஒரு குச்சி போதும்.
ஆமாம். ஆ, ஒரு குச்சி போதும்.
எது? ஒரு ஊரையே கொளுத்திட்டு போடுவான்.
ஆமாம்.
நாரதனை வாவென்றாலும் கழகம், கோவென்றாலும் கழகம்.
ஆ, ஆமாம். ஆ, ஆமாம்.
அப்படிப்பட்ட யாரு?
ஆ, ஆ, எதிரப்பா?
உன்னுடைய பயத்துக்கு மேற்கு வந்தவன்.
வாழ்த்துவாயப்பா. இந்த வையகத்தில் ஐயமில்லாமலே வாழ்த்துவாயப்பா.
நாரதா, நாரதா.